உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, 4 கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? இந்த 4 கோள்கள் பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களையும் கூறி, எப்படிப்பட்ட வகையிலெல்லாம் இந்த லாபம் உங்களுக்கு வரும் என்பதை எனது கால் நூற்றாண்டு அனுபவத்தை நாம் பிராக்டிக்கலாக இங்கு பார்ப்போம். ஒரு நிகழ்ச்சி என்பது கோள்கள், அது என்ன செய்யும், அந்த கோள்கள் யார், அந்த கோள்களுடைய குணம் என்ன, அதெல்லாம் பேசணும்னா அது ஜோதிட கிளாஸ் எடுக்கணும். கரெக்டாக டைரக்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் வர்றேன். ஏன்னா நீங்கள் எப்போதுமே அந்த மாதிரியான மனிதர், பாயிண்ட் டு பாயிண்ட் போகக்கூடியவர். கார்த்திகை நட்சத்திரம், மிருகச்சீரிடம், இவங்கெல்லாம். ரோகிணி கூட கொஞ்சம் நல்லா ஜனரஞ்சகமாக கற்பனைகளை பேசுவாங்க. பட் உங்களுக்கு தேவை என்ன? டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் நல்ல செய்தி சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு நண்பர் எனக்கு சீக்கிரமாக வீடியோ போடுங்க சாமி, ஃப்ரெண்ட் அவர் கிருத்திகை. ஆக வீடியோவில் வந்து முதல்ல இந்த 2025 ஓவரால் சனி பெயர்ச்சி 13/4/2025 திருக்கணிதப்படி. அடுத்தது குரு பெயர்ச்சி 14/5, அதுக்கு அடுத்த மாசமே. அதே மாசத்திலேயே ஒரு வாரம் கழிச்சு ராகு கேது பெயர்ச்சி. இதுல எந்தெந்த கோள்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது? முதல் பாயிண்ட் சனி தான் சாதகமா இருக்கு. சனி 11ஆம் இடத்தில் வரும்போது கர்மஸ்தானாதிபதி, தர்மஸ்தானாதிபதி, தர்மா கர்மா. இங்க தர்மா 9ல இருக்கும்போது இந்த உலகம் என்னன்னு பார்த்தீங்க. 9ல சனி இருக்கும்போது இந்த உலகம் எப்படிப்பட்ட நமக்கு நண்பர்களை கொடுத்தது, ஏமாற்றத்தை கொடுத்தது, எப்படியெல்லாம் நம்மளை புறமுதுகில் குத்தினார்கள் என்பதெல்லாம் பார்த்தீங்க. 10ல் வரும்பொழுது அங்கே அந்த தொழில் வகையில், செயல் வகையில், வேலை வகையில் எவ்வளோ கஷ்டங்களை கொடுத்ததை பார்த்தீங்க. இதெல்லாம் தான் நான் வந்து இதை மாற்றுங்க முதல்ல, இதை மாற்றிக்கிங்க முதல்லன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை இன்னும் நிறைய பேர் நீங்கள் பார்க்கல. பார்த்த பிறகு அதுக்கப்புறம் அந்த வேகமாக முன்னேறும் ரிஷபராசி தொழில் வகையில் எல்லாத்துலேயும் லாபத்தை பெறக்கூடிய இதில் வீடியோவை நான் போட்டிருந்தேன். சனிப்பெயர்ச்சி வீடியோவை பாருங்கள், இதை பார்க்காதவங்க. அதற்கு அடுத்தது இங்கே வாங்க. அப்போ வந்தீங்கன்னா தான் ஒரு கண்டினியூட்டி புரியும். ஏன்னா புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சந்தாதாரர்கள் நிறைய பேர் உள்ளே வந்திருக்கும் பொழுது நான் உங்களை எப்படி கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறேங்கிறது தெரியணும். இந்த இனிய ஆங்கில புத்தாண்டு தின நாளிலே இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு புதிய சகாப்தத்தை எழுதக்கூடிய ரிஷபராசி சகோதர சகோதரிகள் ஒரு டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 2025 டைரியை எடுத்துக்கொண்டு கடந்த காலத்திலே 2.5 ஆண்டுகள் தொழில் சாணத்தில் நீங்கள் செய்த தவறுகள் எது என்று எழுதுங்கள். இனி நான் சொல்லக்கூடிய பலன்களை பாருங்கள்.
ஜனனகால ஜாதகத்திலே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகுனுடைய திசை என்ன செய்தது, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த ராகு திசை பிளஸ் குரு திசை என்ன செய்தது, மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பிளஸ் சனி திசை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை லக்ன ரீதியாக ஒரு பார்த்துக்குங்க எப்படி இருக்கு. அதன் பிறகு இந்த நம்ம வீடியோக்களில் முதலில் சனி என்ன செய்யும், குரு என்ன செய்யும், கேது என்ன செய்யும், ராகு என்ன செய்யும், இவ்வளவுதான் பாயிண்ட். முதல்ல குரு என்ன செய்யும், சுபமாக ஆரம்பிப்போம். குரு பண வரவை அதிகரிக்கும். குரு பெயர்ச்சி பண வரவை 14/5/2025 என்ன எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண வரவை அதிகரிக்கும். சார், பண வரவு வரணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம தொழில் செய்யணும் இல்லையா? அதுதான் பாருங்க, 13/4/2020 தொழில், புதிய தொழில், இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறது. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் கர்மச்சனியில் பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து நஷ்டமானவங்க இங்கே நல்ல லாபகரமான முறையில் சனியினால் லாபத்தை பெறுவீர், குருவினால் தனத்தை பெறுவீர், பணம் மணி ஃப்ளோ அதிகரிக்கும். அதே மாதிரி ராகுவினால் புதிய தொழிலை துவங்குவீர், நூதனமான தொழில்கள், நுட்பமான தொழில்களை துவங்குவீர். இந்த கேதுவின் அமைப்பு நாளில் இருக்கும் பொழுது வீடு வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் பிளஸ் ஆர் மைனஸ், இது மட்டும் அவசரப்பட்டு கை வைக்கக்கூடாது. ஆக 4 கிரக பெயர்ச்சியிலே 3 கிரக பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்ப கேது 4ஆம் இடத்துல இருக்கிறது. பொதுவாக உங்களுடைய உடல், வண்டி வாகனங்கள், தாயாருடைய மருத்துவ செலவினங்கள், அதே மாதிரி வந்து வீடு மாத்துறது, வீடு கட்டுறது, இது சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செய்தால் போதும், கவனமாக இருந்தால் போதும். அப்போ நீங்க இரண்டில் குரு இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் இதற்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணி அதில் லாபங்கள் வரலையோ அது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 14/5/2025 அடுத்த ஆண்டு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறது, நூதனமான தொழில்கள் நிறைய ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ இருக்கு, ரோபோட்டிக், ஆக புதிய புதிய கான்ட்ராக்ட் பேஸ், வெளிநாடுகளில் ராகு வெளிநாட்டுக்கோள், வெளிநாடுகளுக்கு செல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வெளிநாட்டில் படிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வேலை தேடக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி 21/5/2025க்கு மேலே நல்ல சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பாக போவீங்க. ஆக வேலை தேடக்கூடியவர்கள், கல்ஃப் கண்ட்ரீஸுக்காக போகணுன்னு இருக்கக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் வளைகுடா நாடுகளுக்கு கண்டிப்பாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏற்கனவே தொழில் செய்தவர்கள் லாபமே கிடைக்கவில்லை என்று ஆரம்பித்து செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 13/4/2025 அற்புதமான லாப மேன்மைகளை பெறுவதற்குண்டான காலமாக இருக்க போகிறது. வீடு வாகனங்கள் தேவையில்லாமல் இந்த வரக்கூடிய 1.5 வருஷம், அதாவது 21/5/2025 2026 செப்டம்பர் வரைக்கும் இந்த தேவையில்லாமல் இந்த வீடு ஆல்ட்ரேஷன், வீடு மாற்றுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிக்கலாகும், கவனம் தேவை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த 4 கோள்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் ரிஷபராசி ஒருத்தருக்கு மட்டும்தான் 4ல் 3 பார்ட் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த வீடு, சுகம், வாகனம், சுகஸ்தானத்தில் கேது, அது மட்டும் ஒரு 1.5 இயர்ஸ் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கர்ம சனி விலகி 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. அதில் சொல்லியிருப்பேன் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அறிவுபூர்வமாக நன்கு நினைவாற்றலுடைய, வீரதீரமுடைய, பிடிவாத குணமுடைய, எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மனப்பாக்குவம் உடைய, எதையாவது ஒன்றை நன்றாக உங்களுக்கு எடுத்து கொடுத்து விட்டால் அதில் சரியாக டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ரிஷபராசியினுடைய பழமொழி தான் எருதுரு மாறேல். அந்த எருதுரு மாறேல்னு வரும்பொழுது உங்களுக்கு உண்டான படிப்பை தேர்ந்தெடுங்கள், உங்களுக்கு பிடித்த கல்வியை தேர்ந்தெடுங்கள், ஜாதகப்படி உண்டான கல்வியை தேர்ந்தெடுங்கள். இந்த வருங்காலம் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ்மெண்ட், அதாவது வந்து ஒரு ஃபவுண்டேஷன், உங்களுக்கு வந்து ஒரு அஸ்திவாரத்துக்கு உண்டான சரியான காலம். இதை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைத்த கல்வியில் உச்சத்தை அடைவீர்கள். அதே நேரத்தில் இந்த படித்து முடித்துவிட்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பச்சை கொடி காட்டி உங்களை வரவேற்க காத்திருக்கிறது ராகு கேது பயிற்சி. அதில் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வேலைக்கு வந்துடும், கண்டிப்பாக நீங்கள் போகலாம். அதே மாதிரி தொழிலில் கடந்த 2.5 ஆண்டுகள் ஆரம்பிக்கப்பட்ட தொழில், என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் முடிஞ்சால் பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி உண்டான தொழிலை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி எந்த கர்மச்சனி வந்தாலும் தொழில் வகையில் பிரச்சனைகள் வராது, வந்தாலும் சால்வ் பண்ணிடுவீங்க. ஆக எனிவே இனி அந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு புதிய தொழில் டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை நோக்கி வந்து இந்த 2025ல இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா 100% அது லாபத்தை சனி மூலமாக கொடுக்கும்.
இதுவரைக்கும் ஃபைனான்ஸில் பணம் கொடுத்தோம், அங்கே கொடுத்தோம், இங்கே கொடுத்தோம், நமக்கு டயத்துக்கு வரல அப்படிங்கிறவங்க, கடனை கொடுத்துட்டு வாங்க முடியல சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த குரு 14/5லேருந்து அதை கலெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகுது. ஆக தொழிலதிபர் லாபத்தை பெறுவார். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், அல்லது உங்கள் லக்னத்துக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அதெல்லாம் பார்க்க தெரியல, இப்போ தான் புதுசாக உள்ளே வந்திருக்கோம்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 9842208655 send me PDF ரிஷபம், அல்லது நீங்கள் என்ன லக்கணம், ரெண்டு பிளேலிஸ்ட்டும் உங்களுக்கு தர்றேன். அதில் ஒரு 50-60 வீடியோஸ் இருக்கும். அதில் ஒரு 30 வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் கடைசிக்கு ஒரு 10 வீடியோவாவது, இதெல்லாம் பணம்லாம் இல்லை, ஃப்ரீ தான். ஆக இந்த புத்தாண்டு நற்செய்தியாக சொல்கிறேன், லாபஸ்தானத்துக்கு சனி வருவதை சரியான விகிதத்தில் பயன்படுத்திக் கொள்வீர்களேயானால் அடுத்தது ஏழரை சனியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. எவ்வளோ அவேர்னஸான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். 2025 உங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடியது, நினைத்த காரியங்களை அடையக்கூடியது, லட்சியத்தை அடைவதற்கு உண்டான ஸ்டெப்பை ஏறக்கூடியது, உங்களுக்கு உண்டான பாதைகள், விஷன் அண்ட் மிஷன், இந்த தொலைநோக்கு பார்வைக்கு உண்டான வழித்தடங்கள் நன்கு புலப்பட போகிறது. அதை வைத்துக்கொண்டு இன்று உட்கார்ந்து எழுதுங்கள். இன்று இரவே உட்கார்ந்து 2025 என்ன சாதிக்கப் போகிறேன், என்னவா வர விரும்புகிறேன், நான் என்னவாக அடைய வேண்டும், என்னுடைய குறிக்கோள் என்ன, அனைத்தையும் எழுதுங்கள். எழுதிவிட்டு பாருங்கள். 2026ஆம் ஆண்டு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நாம அந்த நியூ இயர் ப்ரோக்ராம்ல நான் கலந்துக்கும் பொழுது கடந்த ஆண்டு 2025 ரிஷபராசிக்கு இவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நான் இதையெல்லாம் பெற்றேன் என்று கீழே நீங்கள் உங்களுடைய அந்த விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போட்டீங்கன்னா தான் இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நாம் யூகிக்க முடியும். எனவே நேயர்களே, இன்னொரு நிகழ்ச்சியில் அடுத்தது குரு பயிற்சி வீடியோ, அதுக்கு அடுத்தது ராகு கேது செப்பரேட் செப்பரேட்டாக அதில் பார்ப்போம். எனவே மீண்டும் உங்களுக்கு இனிய வெற்றிகரமான லாபகரமான அதே மாதிரி எல்லா விஷயத்திலுமே வந்து நீங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.